Hi friends, Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ் அழுதுகிட்டே அங்கேருந்து போகிறாங்க. இப்போ வந்து வசந்தி ஃபீல் பண்ணி கதறி அழுது, எல்லாமே என்னால் தானே புள்ள, உன்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்குன்னா அது எல்லாத்துக்குமே காரணம் நான் தான் சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடக்குன்னு இருக்கோ அதுதான் நடக்கும், நீங்கள் வந்து சொல்கிறதுனால என்ன ஆகிட போகுது, விடுங்கம்மான்னு சொல்லிட்டு தமிழ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஊரை விட்டே போக சொல்லியிருக்காங்க. எங்கே போக போகிறோம், என்ன பண்ண போகிறோம் எதுவுமே தெரியலன்றாங்க. உடனே செல்லப்பாண்டி சொல்கிறாங்க, இப்படியெல்லாம் நடக்குன்றது எனக்கு தெரியும், அவங்க சொன்னா என்ன, என் பொண்ணை தேடி அவங்களாவே தன்னால் வருவாங்க. அத்தா தமிழ் நீ கவலைப்படாம இரு, எல்லாமே நல்லபடியாக உன்னை தேடி வரும் நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வசந்தி என்னையா சொல்றேன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பணத்தெல்லாம் காட்டுறாங்க. உடனே தமிழ் என்னப்பா இது, இவ்வளோ பணம் உங்களுக்கு ஏதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை தான் உன்னுடைய மாமனார் எனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தாங்கல்ல, அது மூலியமா நான் பணம் வந்து என்ன வேணுன்றது எல்லாமே நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன்றாங்க. அப்பா மறுபடியும் மறுபடியும் இப்படி ஒரு தப்பு பண்றீங்களே, இது தப்பு இல்லையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. தப்பு தான், என்ன பண்றது, இப்போ உன்னை படிக்க வைக்கணும், என்ன பண்ணலான்றாங்க. அப்பா நான் படிக்காம கூட இருக்கேன், ஆனா இப்படிப்பட்ட ஒரு பணத்துல எனக்கு படிச்சுதான் ஆகணுன்ற அவசியம்லாம் எனக்கு கிடையாதுன்றாங்க. உடனே வசந்தி, இங்க பாரு பிள்ளை, அவங்களோட முகத்துல நீ கரிய பூசணும்னா கண்டிப்பா நீ படிச்சுதான் ஆகணும்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்துறாங்க. இப்ப தமிழ் என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.